விடைபெறுகிறேன்.
புத்தகங்கள் காலத்தின் விதை நெல் என்று பாரதி பாவேந்தர் பாரதிதாசன் கூறியிருக்கிறார். அதே போல துப்பாக்கியிலிருந்து வெளிவரும் குண்டை விட வீரியமான ஆயுதம் எது என்று சொன்னால் புத்தகம் என்று மார்ட்டின் லூதர் கிங் கூறியுள்ளார். தூக்கு மேடைக்கு செல்லும் போது கூட புத்தகம் வாசித்து வாசித்தார் பகத்சிங். ஆகவே இன்றைய காலகட்டங்கள் எல்லாமே வந்து போட்டி போட்டிகள் நிறைந்த உலகம். எந்த ஒரு வேலைக்கு போனாலும் வந்து போட்டிகள் இல்லாம நீங்க வேலைக்கு போக முடியாது. இப்ப நீங்க படிக்கிறது வந்து நீங்க வந்து பாட புத்தகம் தாண்டி நீங்க படித்தால் மட்டுமே நீங்க வந்து வாழ்க்கையில் முன்னேற முடியும் என இந்த நேரத்தில் தெரி- தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு உறுதியாக இருப்பது வந்து பொது நூலகங்கள். பொது நூலகங்களுக்கு வந்து எல்லா புக்கும் இருக்கு உங்களுக்கு வந்து எல்லா சப்ஜெக்டும் போட்டித் தேர்வு மாணவர்களுக்கான எல்லா புத்தகங்களும் வந்து எல்லா நூலகங்களும் இருக்கு. இப்ப நீங்க இருக்கீங்க, உங்க அருமா அருகாமையில நூலகங்களை நீங்க வந்து பயன்படுத்தணும் நீங்க. ஆகவே நீங்க வந்து எந்த ஒரு வேலைக்கு சென்றாலும் வந்து நீங்க வந்து பொது நூலகத்தை பயன்படுத்த வேணும்னு கேட்டுக்கொள்கிறேன். தற்போது கூட இப்போ வந்து செந்துறையில வந்து இப்போ கட்டடம் வந்து டேமேஜா இருக்கு. இப்போ கருத்துரு நான் வந்து சென்னைக்கு அனுப்பிச்சிருக்கேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து இங்க பெரிய பேரூராட்சி நிறைய ஆஹ், நிறைய வந்து எழுத்தாளர் இருக்காங்க, நிறைய பதிப்பாளர்கள் இருக்காங்க, நிறைய நிறைய கவிஞர்கள் இருக்காங்க. ஆஹ் அந்த இடத்தை பார்க்கும்போது கஷ்டமா தான் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கோடி இருபது லட்சத்துக்கு நான் வந்து கருத்துரு அமைச்சிருக்காங்க சென்னைக்கு. கூடிய விரைவில் மூன்று தளங்களுடன் வந்து செந்துறை கிளை நூலகம் வந்து அஹ், கட்டப்படும் என்ற இந்த நேரத்தில் வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்ல நூலகத்தில் பார்த்தீங்கன்னா கதை புத்தகம் இருக்கும், சின்ன சின்ன புத்தகம் இருக்கும். அப்படிலாம் கிடையாது. இன்னைக்கு வந்து எல்லா T N P S C group one, group two, group four, civil service books, R R B, banking recruitment எல்லா புக்கும் நம்ம லைப்ரரியில் இருக்கு. அந்தந்த பகுதியில் வாழ்ற அந்த நூல மாணவர்கள் வந்து அந்த நூலகத்தை.